ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் நானே செய்வேன். அடிக்கோடிட்ட சொல்லிற்கு இணையான சொல் எது? அச்சம் மிகுந்ததாகவே இருந்திருக்கும். ஆப்ஷன் ஆ பயம். பெயர் சொற்களை மட்டும் கொண்ட சொற்றொடர் எது? ஆப்ஷன் ஆ மலர் மாலை. அடிக்கோடிட்ட சொற்களின் எதிர்ச்சொற்களை கண்டுபிடிக்க. கதிரவன் மாலையில் திடீரென மறைந்ததும் இப்படி இருளாக இருக்கிறதே என்று எண்ணினான். ஆப்ஷன் ஆ காலையில் தோன்றியதும் வெளிச்சமாக. தொடரில் உள்ள பெயர் சொற்கள் வினை சொற்களை எடுத்து எழுதுக. மணி கடற்கரைக்கு சென்றான். அங்கு மணல் வீடு கட்டினான். நண்பர்களுடன் விளையாடினான். பின்பு வீட்டிற்கு வந்தான். பெயர் சொற்கள் மணி, கடற்கரை, மணல் வீடு, நண்பர்கள், வீடு. வினைச்சொற்கள் சென்றான், கட்டினான், விளையாடினான், வந்தான். தொடரை படித்து விடையளிக்க. பூங்கா ஒன்றில் சிறுவர்கள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அருகில் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார் மருத்துவர். மருத்துவர் எங்கே இருந்தார்? பூங்கா. சிலர், அருகில் என்பதற்கான எதிர்ச்சொற்கள். ஆப்ஷன் ஏ பலர், தொலைவில். உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. தமிழ் வேந்தன் விளையாடுவதற்கு காகிதத்தை எடுத்தான். அதை உருளை போன்று சுருட்டினான். அருகில் இருந்த நண்பன் தரணியின் மார்பினில் வைத்தான். அதிலிருந்து லப்டப் லப்டப் என்ற ஒலியை கேட்டான். ஆனந்தம் அடைந்தான். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. 5ஆம் வகுப்பு படிக்கும் அழகு சுந்தரத்திற்கு ஓர் ஐயம் ஏற்பட்டது. அவன் அப்பாவிடம் கேட்க நினைத்தான். அப்பா, என் பெயருக்கு என்ன பொருள் என கேட்டான். அதற்கு அப்பா, அழகு என்பதற்கு சுந்தரம், நளினம், வனப்பு, அழகு, எழில், கவின், முருகு, பொலிவு என்ற வேறு பெயர்களும் உண்டு. இவை அழகு என்ற சொல்லின் பொருளை குறிக்கும் ஒரு பொருட்பன்மொழி என்பார்கள். மேலும் அழகு, சுந்தரம் ஆகிய இரண்டு சொற்களும் அழகு என்ற ஒரே பொருளை மட்டுமே குறிக்கும் என்றார். இதனை கேட்ட அழகு சுந்தரத்திற்கு எல்லையில்லா மகிழ்ச்சி மேலிட்டது. தன் பெயரில் உள்ள சிறப்பை அப்பா சொல்ல கேட்டு மகிழ்ச்சி அடைந்தான். அதை தன் நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற விருப்பத்துடன் விளையாட சென்றான்.
வனப்பு, சுந்தரம் இரண்டு சொற்களும் தரக்கூடிய ஒரே பொருள் என்ன? ஆப்ஷன் இ அழகு. அழகு என்ற சொல்லுக்கு பொருந்தாத பெயர் எது? ஆப்ஷன் இ இளையவன். எல்லை இல்லா என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எது? ஆப்ஷன் ஆ எல்லை உடைய. ஒரு பொருட்பன்மொழி என்பதன் பொருள் என்ன? ஒரே பொருள் தரக்கூடிய பல சொற்கள். பத்தியில் அமைந்துள்ள ஒரு பொருட்பன்மொழி எது? அழகு.